வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. நேற்று ஒரு யூடியூப் ஒன்று பார்த்துருந்தேன். அதாவது இது கனகாலமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக எனக்கு தெரிந்தது. அதாவது இந்த வங்கி வங்கி அட்டைகள் இருக்குது தானே, அதாவது கிரெடிட் கார்டுகள். இந்த கார்டுகளை வந்து இங்கே பாவிக்கும் போது கவனம் இருக்கணும். என்ன காரணம்னு சொன்னால், எனக்கும் நடந்தது. இப்பொழுது புதுசாக பல நியூஸில் பார்த்துருப்பீங்க. இந்த வங்கி அட்டைகளை நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. முன்பக்கம் பின்பக்கம் என்ன காரணம்னு சொன்னால், முன்பக்கம் உங்களோட பேர், உங்களோட பேங்கோட கொந்தோ நம்பர் இருக்குது. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று சிகரெட் கோட் இருக்கும். அந்த கோட்டை நீங்கள் யாருக்காவது கொடுப்பீங்களானால் அந்த கோட்டையை வைத்து உங்கள் முன்பக்க கிரெடிட் கார்டையும் வைத்து உங்களோட வங்கியில் உள்ள, அதாவது உங்களோட கிரெடிட் கார்டில் உள்ள காசுகளை நாங்கள் வெளியெடுக்கலாம். என்ன சொன்னால் அதுலேருந்து சாமான் வாங்கலாம், வேறு ஹோட்டல் புக்கிங் பண்ணலாம், கொள்ளலாம். அப்படியா பிரச்சனை நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். எனக்கு ஒன்று நடந்தது. ஒரு நாங்களே ரைஸ் பீரோ நடத்துகிற எங்களுக்கே இந்த பிரச்சனை வந்தது என்றால், ஒரு ஏர்லைன்ஸில் எந்த எந்த ஏர்லைன்ஸ் சொல்ல விரும்பவில்லை, அந்த ஏர்லைன்ஸ் மூலம் டிக்கெட்டை நாங்கள் மாற்றுற பொழுது ஆன்லைனில் கட்டணும். அவங்க ஆன்லைனில் வராமல் நீங்கள் இந்த இந்த உங்களோட நம்பரை எங்களுக்கு தாங்க தந்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட்டை மாற்றி விடுவோம். இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்தி நடந்த கதை. நானும் இந்த நம்பரை கொடுத்து முடிய ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு வந்து உங்களோட காட்டில் இருந்து ரெண்டாயிரம் சுவிஸ் ஃப்ராங்க் வேற ஒரு பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கு. இது என்ன மாதிரி நான் அதுக்கு சொல்லியிருந்தேன், அது எப்படி நீங்கள் கொடுப்பீங்க என்றால், சில பேர் இப்படி காட்டை கொடுத்து விட்டு முடிஞ்சால் ஒரு டெலிஃபோன் கோட் கொடுத்து வராது. நாங்கள் அதை சிகரெட்டுக்காக என்ன செய்கிறோம், ஏதாவது ஒரு சாமான் வாங்கினாலோ அல்லது ஏதாவது செய்தால் எங்களுக்கு ஒரு ஒரு ஆறு நம்பரில் ஒரு சிகரெட் கோட்டு வரும். அது கொடுத்த பின்பு தான் காசு பேமெண்ட் வந்து வெளியே போகும். இப்போ எனக்கு ஒரு கோட்டும் வராமல் நீங்கள் என்ன கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஃப்ராங்க் வேறொரு நாட்டில் ஒரு டிக்கெட்டுக்கு அதை இஷ்யூ பண்ணியிருக்கு. ஆயிரத்தி எண்ணூறு ஃப்ராங்க் ஹோட்டலுக்கு புக் பண்ணியிருக்கு. பிறகு வங்கிக்காரன் சொன்னால் ஓகே, இனிமேல் இந்த கார்டு தேவைன்னு கார்ட்டை கேன்சல் பண்ணி போட்டு புது கார்டு எனக்கு அனுப்ப புதுசாக எனக்கு கார்டு அனுப்பிட்டார். ஆகவே மக்களை கவனம். இப்போ கிட்ட கூட என்னோட வங்கி கடன் பெற்றிருந்த சில பேர் எனக்கு இப்படி வங்கியில் கேட்க உங்களுக்கு காசு போடணும், உங்கள் வங்கி கொண்டு வந்து எங்களுக்கு அனுப்ப சொல்லி சில பேர் அனுப்பியிருந்தாங்க. இப்போ நான் சொல்லி நீங்கள் வாங்க, நீங்கள் பார்த்தீங்க பின்னுக்கு உங்களோட மூன்று கோட் சிகரெட் கோடு இதில் இருக்குது, அந்த கோடை நீங்கள் அனுப்பாங்க. இப்போ நான் அதை வாட்ஸ்அப்புக்குள்ளால போய் அதை கலர் கலரால் மார்க் பண்ணி போட்டு நான் அனுப்பியிருந்தேன். ஏனென்றால் யாரும் பேங்கில் பேசுகிற கூட அதை செய்யலாம். நான் அவருக்கு எடுத்து சொல்லியிருந்தேன், அக்கா அண்ணன் நீங்கள் இந்த இதில் அனுப்பக்கூடாது தம்பிங்கள், உங்களுக்கு தெரியாது, உங்களை நம்பி தான் அனுப்பினா பிரச்சனை. ரெண்டாலும் நான் சொன்னேன், நான் காட்டுற நம்பரை இதை பேங்க் அனுப்பின பிறகு நீங்கள் எனக்கு போட்ட வாட்ஸ்அப்பில் உள்ள இதை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணி விடுங்க. ஸோ ஆகவே அவர் சொன்னால் உங்களை நம்பி அனுப்பிக்கிறோம் பிரச்சனை. இந்த காலத்தில் யாரையும் எவரையும் நீங்கள் நம்பக்கூடாது நடவாது என்பது போல யாருக்கும் எவராக இருந்தாலும் காட்டை கொடுத்து பணம் என்றால் எங்கேயுமே பிரச்சனை. இப்படியான காட்டலை கொடுத்து வீணாக பிரச்சனை நீங்கள் மாட்டிக்கொள்ளாங்க. ரெண்டால் இந்த காட்டால் இப்படி நீங்கள் யாரும் கொடுத்து ஆன்லைனில் சாமான் வாங்க கூட பொய்யான இதுகள் வருது. சில பேர் பொய்யான வெப்சைட்டில் போட்டு அதுக்குள்ளே கூட உங்களை காட்டில் போய் போய் மாட்டப்படுற இட பிரச்சனையும் இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து எவருக்கும் உங்களை கையை தவிர எவருக்கும் இந்த காட்டில் அனுப்பி இல்லை கொப்பியில் அனுப்பி ஏமாந்து போகாதீர்கள். இது என் அனுபவத்தின் ரீதியாக உங்களுக்கு சொல்றேன். நடவாது என்பது மற்றும் சுவிஸ் அங்கீகாரத்துடன் வரும் செய்திகள் மற்றும் இங்கே நடைபெறும் மாற்றங்கள், அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் அனிஷ் இன்ஃபோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.